இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 49 ஆஃப் cauliflower farming. இதோட வந்துட்டு 49 நாள் ஆயிருச்சு. காலிஃப்ளவர்லாம் பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஆனால் ஒரு சில இடத்துக்கு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பெருசு, ஒரு சிலது பெருசும் இருக்குது, ஒரு சிலது வந்துட்டு ரொம்ப சின்னதாகவும் இருக்குது. அது என்ன காரணம்னு எனக்கும் தெரியல. சுற்றி சுற்றி பார்க்கும்போது தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஒரு பிட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குது. தண்ணி வந்துட்டு நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. ட்ரிப்பு லேடர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆனாலும் வந்துட்டு இந்த பக்கம் மட்டும் பெருசே ஆக மாட்டேங்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு, நல்லா பெருசு பெருசாகவே இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் தெரியும். ஆனால் என்ன பிரச்சனைனே தெரில, அந்த ஒரு சைடு மட்டும்தான் வந்து பெருசே ஆக மாட்டேங்குது. நிழல் ஜாஸ்தி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. வெயில் அடிக்கிறப்போ நிழல் அதுக்கு படவே இல்லை. சரி இன்றைக்கி 24க்கு 24 ஜீரோ விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்து விடலாம் அப்படின்ட்டு ஒரு மூட்டை வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் அதில் என்ன பிரச்சனைனா, ஒரு மூட்டை வந்துட்டு அதில் போட்டிருக்கிற பையில் வந்துட்டு போட்டிருக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1900 ரூபா போட்டிருக்கு. ஆனால் வந்து நம்ம சேல்ஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே 2000 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. 100 ருபீஸ் வந்துட்டு உரக்கடைக்காரங்களே வந்துட்டு லாபம் எடுத்துடுறாங்க. சரி போனால் போய் தொலையுது, எப்படி பார்த்தாலும் தோட்டத்துக்கு விவசாயத்துக்கு விட்டு தானே ஆகணும், வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு உப்பு வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். உப்பு வந்துட்டு வாங்கிட்டு கலக்கிட்டு இருக்கும்போது தான் பார்த்துருந்தேன், பீக்கங்காய் செடி வந்துட்டு பிஞ்சு விட்டுருந்துச்சு. ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், இது பீக்கங்காய் செடி இல்லை அப்படின்னு. இது பீக்கங்காய் செடி தான், பிஞ்சு விட்டுருக்கு, நீங்களே பாருங்கள். அப்புறம் உப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு கலக்கி ஒவ்வொரு கேட் வாலுக்காக வந்துட்டு விட்டுட்டேன். ஒரு மூட்டை வந்துட்டு ஒரு ஏக்கராக்கு வந்துட்டு விட்டுருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா.